இன்னும் எத்தனை நாள் தான் வந்து ரோகிணி மாட்டாமல் தப்பிச்சிட்டே இருப்பாங்க? இப்போ ரீசெண்டாக மாட்டினதும் ஒரு பெரிய திருப்பமும் கொண்டு வந்துட்டு கடைசியில் வந்து அதனால ஒன்றும் பெருசாக நடக்கல. 2 நாள் 2 வேளை சாப்பிடாம இருந்தாங்க, அவ்வளோதான். அந்த குடும்பத்தை எல்லாருமே வந்து கொஞ்சம் கூட வந்து ஒருத்தவங்க மலேசியா மலேசியாங்கிறாங்க, பணம் பணங்கிறாங்க, ஒன்றும் காணோம். மலேசியா வீட்டு பொண்ணு எதுக்கு இங்கே சிட்டிக்கிட்ட கடன் வாங்குதுன்னு எதையுமே யாரும் யோசிக்கிற மாதிரியே தெரியல. ஸோ இப்படியே வந்து நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள்ல அந்த அட்லீஸ்ட் ப்ரௌன் மணிங்கிற வர மட்டும் திருப்பி யாராச்சும் பார்த்து முத்துவோ விஜயாவோ மீனாவோ பார்க்க, ஆனால் மீனா பார்த்து கடைசியில் ரோஹிணிகிட்ட பற்றி உண்மை தெரிஞ்சால் கூட அவங்க வாழ்க்கை கெட்டு போயிருன்னு சொல்லாமல் மறைக்காத வரைக்கும் வந்து ஓகேங்கிற மாதிரி ஒரு பக்கம் நமக்கு தோண ஆரம்பிக்குது. ஸோ இந்த திருப்பங்களுக்கு இடையில நம்ம எதிர்பார்க்குற திருப்பம் வந்து ரோஹிணி எவ்வளவு சீக்கிரம் வந்து சின்ன சின்னதாக மாட்ட ஆரம்பிக்கிறாங்க, அந்த கிறிஷ் விவகாரம் மாதிரி மாட்ட ஆரம்பிக்கிறாங்கிறத பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். கூடவே அப்படிங்க ஒரு ஷாப்பிங் பட்டன் மாதிரி ஒரு பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து ஃப்ளிப்கார்ட்லேயும் மிந்த்ராலையும் பொங்கலை முன்னிட்டு ரொம்ப நல்ல ஆஃபரில் போயிட்டுருக்கு. அதில் உங்களுக்கு எதாச்சும் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கூடவே அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இனிமையாக செலவழிங்க நேரத்தை. Thank you.